வணக்கம் நேயர்களே, எங்ககிட்ட என்னென்ன வெரைட்டில பயோ என்சைம் இருக்குன்னு நாங்க போன வீடியோல போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இயற்கையான சுத்தம் இப்பொழுது உங்கள் கையில். என்ன என்னன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த பயோ என்சைம் தாங்க. இந்த பயோ என்சைம் பாத்தீங்கன்னா அனைத்து விதத்துலயும் இதை பயன்படுத்தலாங்க. என்னன்னு என்னன்னு கேக்குறீங்களா? துணி துவைக்க பயன்படுத்தலாம், வீட்டை சுத்தம் பண்ண பயன்படுத்தலாம், குளியலறை கழிவறை ரெண்டையுமே சுத்தப்படுத்தி துர்நாற்றத்தை போக்கவும் இதை பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லைங்க, காய்கறிகள் பழங்கள் இவற்றில் இருக்க கிருமிகளை போக்கவும் இதை பயன்படுத்தலாம். இப்ப எங்க கிட்ட இருக்க பயோ என்சைம் என்னன்னு பாக்குறீங்களா? பன்னீர் ரோஸ் தாங்க. பன்னீர் ரோஸோட பயன்கள் என்னன்னு பாக்குறீங்களா? முகத்துல இருக்க கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இவை அனைத்துமே போக்குங்க. இதுல விட்டமின் சி, இ, ஏ இருக்குங்க. இதை நீங்க பயன்படுத்துறப்ப பாத்தீங்கன்னா முகம் மட்டும் நல்லா பொலிவா இருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸோட பயன்கள் பார்த்துட்டோங்க. அடுத்த வீடியோல கற்றாழையோட பயன்கள் என்னன்னு பார்க்க போறேங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.